வணக்கம். இன்றைக்கி வந்து காட்டு யானம் கஞ்சி. ஒரு சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு கழுவு கழுவி அதே ஜாரில் நாலு சுற்று விட்ருங்க. ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்குங்க. அதை கழுவி சட்டியில் ஊற்றிருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்குங்க, இல்லைன்னா பொங்கி போயிரு. ஒரு முக்கால் அளவுக்கு வெந்ததுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டத்தை வச்சு மூடிருங்க. இது சட்டியோட சூட்லேயே வெந்துரும்னு வைங்களேன். இதே சட்டியோட ஸ்பெஷல். இது வந்து சத்து கம்மியாக இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க குடி குடிக்கலாம்னு வைங்களேன். இது தொட்டுக்கிறதுக்கு வரக்கொல்லை போட்டு நல்லா அடுப்பில் வச்சு வறுத்துக்குங்க. எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்லை. அது கூட வரமிளகா, புளி, உப்பு, கொத்தமல்லி, சீரகம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் திருவி உள்ளே போட்டுக்குங்க. இது வந்து செக்கில் ஆட்ட முடியாது. அலோபதி வெர்சஸ் நேச்சுரோபதி மாதிரி தான் மிக்சியில் தான் அரைக்கணும். செக்கில் ஆட்டுற மாதிரியே ஒன்றா ரெண்டாக அரைச்சிக்குங்க. இது டேஸ்ட்டாக இருக்கும்னு வைங்களேன். இது நாங்கள் வாரத்தில் மூணு நாளைக்கு காட்டு யானம், கருப்பு கவுனி அப்படின்னு மரபு சந்தையில் வாங்கிட்டு வந்து அரிசித்தே கஞ்சி வச்சுக்குவோம். நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Okay, thank you.